3 சந்ததி மாறிவிட்டது. உறுதி இன்னும் பாட்டனாரோ பூட்டனார பேர்ல இருக்கிறதெல்லாம் இருக்குது. இடம்பெயர்வுகளால உறுதிகள் துளைந்தது, பெர்மிட் இல்லாம போனது, பெர்மிட் ரினியூ பண்ணாமல் விடப்பட்டது. இப்படி இங்கே காணி உரிமம் சம்பந்தமாக அதை நிரூபிப்பது சம்பந்தமாக மிக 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 பெரிய சிக்கல்கள் இருக்கிற ஒரு இடம், ஒரு காலம். பலர் நாட்டை விட்டு வெளியில போய்விட்டார்கள். வேறு வேறு நாடுகளில் இருக்கிறவர்கள் ஒரு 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 பகுதி. அகதிகள் என்று சர்வதேச சட்டத்தின் கீழேயே இன்னமும் அகதிகள் என்ற வரைவிலக்கணத்துக்கு கீழே இருக்கிற மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. இந்தியாவிலேயே கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் இருக்காங்க. அப்படியாக இடம்பெயர்ந்து அகதிகளாக சட்டத்தின் கீழேயே, சர்வதேச சட்டத்தின் கீழேயே அகதிகளாக இருக்கிறவர்கள் வேறு வேறு இடங்கள்லையும் புகலிடம் கோரி இருக்கிறவர்களும் இருக்கிறார்கள். அகதிகள் என்று நிரூபிக்கப்பட்டு இருக்கிறவர்கள் எப்படியாக தங்களுடைய நிலங்களுக்கான கோரிக்கைகளை முன்வைக்க முடியும்? ஆகையினால இந்த வர்த்தமானி பிரசுரம் உடனடியாக மீள கைவாங்கப்பட வேண்டும். அதுல மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆனால் அதே வேளையில நாங்கள் இன்றைக்கு வெற்றிலைக்கேணியில செய்ததான் இப்ப இங்கேயும் செய்ய போறோம். அதுக்காகத்தான் உதவிக்கு வேறு சட்டத்தரணி நிலையம் அழைத்து வந்திருக்கிறேன். இந்த உரிமங்கள் இருக்கிறவர்கள் அல்லது இது என்னுடைய நிலம் என்று சொல்லக்கூடியவர்கள் அதற்கான ஆவணம் இருக்கிறதா? அதற்கான ஆவணம் இருந்தாலும் அது யாருடைய பேர்ல இருக்குது? புதுப்பிக்கப்பட்டதா? பெர்மிட் புதுப்பிக்கப்பட்டதா இல்லாட்டி புதுப்பிக்கப்படாமல் இருக்கிறதா? இல்லாத ஆவணம் இருந்தது அது தொலைந்து விட்டது என்ற இந்த தரவுகளை ஒரு அளவுக்காவது இந்த பிரதேசங்களை நாங்கள் எடுக்க பார்க்கிறோம். என்றால் எடுத்து அரசாங்கத்துக்கு நாங்கள் உடனடியாக சொல்லலாம், இப்படியான சூழ்நிலை இருக்கிறது, இதுல இந்த சட்டத்தை அமல்படுத்தக்கூடாது. ஏனென்றால் இது ஒரு அசாதாரண சூழ்நிலை, எல்லாருக்கும் தெரியும். அப்ப இப்படியான சூழ்நிலையில எங்களுடைய நிலங்கள் அப்படி ஒரு ஒரு நொடியில பறி போயிடும், ஒரு நொடியில பறி போயிடும். நாங்கள் இராணுவம் கையகப்படுத்தி இருக்கிற காணிகளை விடுவிக்கிறதுக்கு எத்தனையோ போராட்டங்கள் செய்து, எத்தனையோ வழக்குகள் செய்து, எத்தனையோ ஆயிரம் ஏக்கர் எல்லாம் விடுவித்துக் கொண்டிருக்கிற வேளையில 5940 ஏக்கர் வடக்கு மாகாணத்துல 5940 ஏக்கர் இந்த வர்த்தமானி பிரசுரத்தின் மூலமாக அரச உடைமையாக்கப்படுவதற்கான முயற்சி எடுக்கப்படும். 5940 ஏக்கரை கையகப்படுத்துறதுக்கான முயற்சியை செய்து கொண்டு நேற்றைக்கு யாழ்ப்பாணத்துல 40 ஏக்கரை விடுவிச்சிருக்கிறாராம் ஜனாதிபதி.
40 ஏக்கரை விடுவிச்சிருக்காங்க. ஜனாதிபதிக்கு ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறோம். இதை மீள கைவாங்காமல் வடக்குல காலடி எடுத்து வைக்க நாங்கள் விட மாட்டோம். நான் நேற்றைக்கு கடுமையான எச்சரிக்கை ஜனாதிபதிக்கு சொல்லி, எங்களை மக்களை ஏமாளிகள் நினைச்சு கொண்டிருக்க வேணாம். ஏனென்றால் இது நிலம் சம்பந்தமான விடயம். நாங்கள் ஒரு தேசம் என்று சொல்லுகிற நாங்கள் அதுல பிரதானமானது நிலம். நிலம் இல்லாவிட்டால் பிறகு என்ன தேசம்? மக்களே புலம்பெயர்ந்து போய் கொண்டிருக்கே அது பிரச்சனையா இருக்குது. ஆனால் எங்களுடைய நிலங்களை நாங்கள் வைத்திருப்பது, அதை மீட்டெடுப்பது ஒரு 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 விஷயம். ஆனால் இருக்கிறதையும் போய்விடாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது அடிப்படையான விஷயம். அதுக்கு பிறகுதான் எங்களுடைய சுயநிர்ணய உரிமையை பாவிக்கிறது. நாங்கள் சுயாட்சி, சுயாட்சி என்றால் சுய ஆட்சி எங்க செய்யறது? நிலம் இல்லாமல் எங்க செய்யறது? ஒரு பிரதேசமே வேணும். ஆகவே காலாகாலமாக பரம்பரை பரம்பரையாக எங்களுடைய நிலம் என்று இருந்த நிலங்களை இப்படியாக ஒரு நொடியில அரச உடைமையாக ஆக்குவதற்கான முயற்சி மிக மோசமான ஒரு முயற்சி. அதை நாங்கள் எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காக இதை செய்கிறோம். அதில் தயவு செய்து ஒத்துழைக்க வேண்டும். இங்கே இருக்கிறவர்கள், காணிகள் இருக்கிறவர்கள் எப்படியான நிலைமையில உங்களோட ஆவணங்கள் இருக்கிறன்றது ஒரு அளவுக்கு சொன்னால் நாங்கள் அதனை எடுத்துச் சொல்ல முடியும். இதே நேரத்தில் புலம்பெயர்ந்த தேசங்கள் இருக்கிற மக்களுக்கும் நாங்கள் அன்பான ஒரு வேண்டுகோளை விடுக்கிறோம். தயவு செய்து உங்களுக்கு உரிய காணிகள் இங்கே இருந்தால், நிலங்கள் இங்கே இருந்தால் அது சம்பந்தமாக கொஞ்சம் கவனம் எடுங்க. வந்து உங்களோட உரிமையில கோருங்க. அப்படி உங்களுக்கு வர கஷ்டமா இருந்தால் ஒரு அட்டர்னி தத்துவக்காரரை இங்க நியமியுங்க. உடனடியாக நியமிச்சு அவர் மூலமாக உங்களுடைய உரிமையை கோருங்க. சரி, உங்களுக்கு இங்க இருக்கிற காணியில அக்கறை இல்லை என்று சொன்னால் அதை அரசுக்கு செல்ல விட வேண்டாம். ஒரு அட்டவணை தத்துவக்காரரை வச்சு இங்க காணி இல்லாத ஆட்களுக்கு எழுதி கொடுங்க, இனாமாக கொடுங்க. எப்படியாவது எங்கட நிலங்களை எங்கட மக்கள்கிட்ட கையில இருக்கிறதுக்கான நடவடிக்கையை தயவு செய்து நீங்க செய்ய வேண்டும். இது அடிப்படையான விஷயம். எவ்வளவுதான் நாங்கள் என்னதான் சொன்னாலும் நிலம் பறி போயிட்டால் அதுக்கு பிறகு எதுவுமே கிடையாது. ஆனபடினால புலம்பெயர்ந்த உறவுகளுக்கும் இல்லை ஒரு அன்பான வேண்டுகோள், உடனடியாக இது சம்பந்தமாக உங்களுக்கு இங்க நிலங்கள் இருக்கிறவர்கள், காணிகள் இருக்கிறவர்கள் இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். நான் சொன்னது போல அவர்கள் செயற்பட வேண்டும். இந்தியாவில் அகதிகள் அத்தாட்சிப்படுத்தப்பட்டவர்களாக, அகதிகள் என்று முத்திரை குத்தப்பட்டவர்களாக ஐக்கிய நாடுகள் அகதிகளுக்கான உயர்ஸ்தானிகர் பாதுகாப்பில் இருக்கிறவர்கள். ஆகவே அந்த விடயத்தை வைத்தும் நாங்கள் அரசாங்கத்துக்கு அழுத்தத்தை செலுத்துவோம். இதில் நீங்கள் ஒத்துழைத்து இந்த தகவல்களை எங்களுக்கு கொடுத்த ஒரு சின்ன ஃபார்ம் வச்சு நாங்கள் இன்றைக்கு நிரப்புறோம். இயலுமான வரைக்கும் இந்த தகவல்கள் எடுக்கிறோம். ஆனால் இதை நாங்கள் எடுக்கிறதன் காரணம், இதில் எடுத்து நாங்கள் உரிமங்களை கோரக்கூடிய ஆட்கள் அந்த கோரிக்கைகளை முன்வைக்கலாம். ஆனால் அரசாங்கத்துக்கு இன்றைக்கு ஒரு காலக்கெடுவும் கொடுத்திருக்கோம். இது மார்ச் 28ஆம் தேதி வந்த வர்த்தமானி அறிவித்தல். மே மாதம் 28ஆம் தேதிக்கு முன்னதாக இது மீள கைவாங்கப்பட வேண்டும். என்றால் ஜூன் 28 தான் வர்த்தமானியில கொடுக்கப்பட்டிருக்கிற காலக்கெடு. அதுக்கு ஒரு மாசத்துக்கு முதல் மே 29க்கு முதல் இந்த வர்த்தமானி மீள கைவாங்கப்பட வேண்டும். இல்லை என்று சொன்னால் மே மாதம் 29ஆம் தேதியில இருந்து ஒரு பாரிய சட்ட மறுப்பு சாத்வீக போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம். அரச இயந்திரம் எங்களுடைய மாவட்டங்களில் இயங்க முடியாமல் பண்ணுவோம். என்றால் இது மிக மிக மோசமான ஒரு விடயம். அதுக்கு இப்பவே அரசாங்கத்துக்கு முன்கூட்டியே அறிவித்தல் கொடுக்கிறோம். மே 29ஆம் தேதி ஒரு பாரிய சட்ட மறுப்பு போராட்டம் சாத்விய ரீதியில நாங்கள் முன்னெடுப்போம். அதற்கு முன்னதாக மே 28ஆம் தேதிக்கு முன்னதாக இந்த வர்த்தமானி பிரசுரம் மீள கைவாங்கப்பட வேண்டும்.
வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.